எப்போ எங்கிட்ட யாராவது ஒரு கேள்வி கேட்குறீங்க, சார் என்ன பிஸ்னஸ் செஞ்சா நிறையா சம்பாதிக்கலாம்? என் ஃப்ரெண்டு ஒருத்தருங்க, நானும் ஒரு ஒன்றா படித்தவங்க, வேலைக்கு போவார், சம்பாதிப்பார். ரெண்டு லட்சம் கையில் வந்துச்சுன்னா அவருக்கு அப்படியே, இவருக்கு இது வருது, அவருக்கு வரல இல்லை, அப்போ இது பண்ணிட்டு போக வேண்டியது தானே. நான் சொல்றது புரிஞ்சுங்களா? நமக்கு எது வருதோ அதை பண்ணணுங்க. அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்படக்கூடாது, அடுத்தவங்களுக்கான மாறக்கூடாதுங்கிறாங்க. வியாபாரம் செய்வது எப்படிங்கிற அந்த மெத்தட் உங்களுக்கு தெரிஞ்சு போச்சுன்னா அண்டார்டிகாவில் ஐஸ்கிரீம் வித்து சம்பாதிக்கலாம். ரெண்டு பேர், ஒருத்தர் காமெடி நடிகர் ஆயிட்டார், இன்னொருத்தர் ஹீரோ ஆயிட்டார். ரெண்டு பேரும் ஒன்றா ஃப்ரெண்டாக இருந்து வந்தவங்க. ஹீரோ ஆனவர் எப்போ பார்த்தாலும் காமெடி நடிகை பார்த்து நீ காமெடி தாண்டா காமெடி தான் திட்டி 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 இவருக்கு ஈகோ வந்து இனிமேல் நான் காமெடி படத்தில் நடிக்க மாட்டேன், நீ ஹீரோன்னு சொல்லி ஊற்றிக்கிட்டார். இவருக்கு என்ன வருதோ இவரு பண்ணணும், அவருக்கு என்ன வருதோ அவரு பண்ணணும். புரிஞ்சுங்களா என்ன சொல்றேன் புரிஞ்சுங்களா? அவ்வளோதாங்க. இவருக்கு இது வருது, அவருக்கு வரல இல்லை, அப்போ இது பண்ணிட்டு போக வேண்டியது தானே. நான் சொல்றது புரிஞ்சுங்களா? நமக்கு எது வருதோ அதை பண்ணணுங்க. அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்படக்கூடாது, அடுத்தவங்களுக்கான மாறக்கூடாதுங்கிறாங்க. ரெண்டு நடிகர்கள் இருப்பாங்க, ஒருத்தர் அரசியலுக்கு வந்துடுவார், நானும் வரேன்னு போனால் ஊற்றிக்குங்கிறாங்க. அவருக்கு திறமை இருக்கும், இவருக்கு திறமை இருக்காது. நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது, எதிர் வீட்டுக்காரங்க கார் வாங்கிட்டாங்க இருக்காங்க, வாங்காதீங்க, உங்களுக்கு வேண்டாம் வாங்குங்க, இதான் கான்செப்டுங்க. அப்போ நாம் முதலாளி ஆவதற்கு தகுதினா அப்ப நீங்க என்ன பண்ணணும்? பிஸ்னஸ் பண்ணணும். இல்ல இல்ல நான் பிஸ்னஸ் பண்ணி பார்த்தேன், மற்றவங்க பண்ற மாதிரி எனக்கு வரல, இங்க வராதுங்க, அது அது டிஃபால்ட்டுங்க, டிசைனே அப்படிதான் இருக்கு, ஏன் கஷ்டப்படுறீங்கன்னு கேட்குறேங்க. என் ஃப்ரெண்டு ஒருத்தருங்க, நானும் ஒரு ஒன்றா படித்தவங்க, வேலைக்கு போவார், சம்பாதிப்பார். ரெண்டு லட்சம் கையில் வந்துச்சுன்னா அவருக்கு அப்படியே வேலைக்கு போக மாட்டார், உடனே பிஸ்னஸ் பண்ணுவார். ஒரே வருஷம்தான் ஊற்றிக்கும், மறுபடியும் வேலை. நாங்கள் ஒவ்வொருத்தரையும் ஃப்ரெண்டை பார்க்கும்போது இப்போ என்னடா வேலைக்கு போகிறேன்னு கேட்போம், இன்னும் இப்போ என்னடா பிஸ்னஸ் பண்ணுறேன்னு கேட்போம். அப்படி இப்பவும் கேட்டு தான் இருக்கும். இன்னும் அதே இடத்துல தாங்க இருக்கிறாரு. இப்போ அதே மாதிரி முதல் முதல்ல போகும்போது சம்பளம் வாங்கினா இதே சம்பளம் தான் இப்போ, பெருசால இன்க்ரிமெண்ட் இல்லை. ஏன்னா மாறி மாறி போயிட்டு இருக்காரு. அப்போ புரிஞ்சுக்கணும். என்ன புரிஞ்சுக்கணும்? நமக்கு பிஸ்னஸ் வரல, அதுக்கு ஒரு தனி மூளை வேணுங்க. வடிவேல் சொல்ற மாதிரி அதை தி அது தனி மூளை வேணுங்க. அது வரலன்னா விட்டுருங்கிறாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? நீங்கள் ஒரு இடத்துல வேலைக்கு போய் அந்த ரெடி பண்ணி அந்த அதே வேலையில பெரிய பெரிய கம்பெனிக்கு போகலாம். அப்படி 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 இம்ப்ரூவ்மெண்ட் பண்றதுக்கு மட்டும் வாழ்நாள் ஃபுல்லாக யோசிங்கிற.
இந்த வருஷம் பத்தாயிரம் ரூபாய்க்கு வேலைக்கு போனால் அடுத்த வருஷம் இருபதாயிரம் வேலைக்கு போகணுங்க, அடுத்த வருஷம் அஞ்சு லட்சத்துக்கு போகணுங்க, அதிகமாயிட்டே போகணும். அப்ப வேலையில நீங்க சம்பளத்தை அதிகம் பண்ற வேலையை பார்க்கலாம், இல்ல பிசினஸ் ஆரம்பிச்சு டெவலப் ஆகலாம். ரெண்டாச்சுங்களா? மூணாவது, உங்களுக்கு ஒரு வேலை ஒரு தனி திறமை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பாம்பு பிடிக்க தெரியும்னா அதை வச்சு சம்பாதிக்கலாங்க. அப்ப விளம்பரம் பண்ணுங்க, எங்காவது பாம்பு இருந்தால் என்னை கூப்பிடுங்கள், நான் வருகிறேன், ஆயிரம் ரூபா கொடுங்கன்னு சொல்லுங்க, போயிட்டு வாங்க. இல்லை ஒரு கிளாஸ் எடுங்க, எல்லா ஸ்கூல்லையும் போய் பாம்பை பற்றி நான் கிளாஸ் எடுக்கிறேன்னு சொல்லி கிளாஸ் எடுக்கலாங்க. ஏதாவது ஒன்று புரிஞ்சுங்களா? அந்த பாம்பு சம்பந்தமா ஒரு பிஸ்னஸாக மாற்றிக்கலாங்கிறாங்க. புரிஞ்சுக்குங்க. தனித்திறமை. நீங்கள் ஒரு பாடகராக இருக்கலாம், ஒரு மியூசிக்காக இருக்கலாம், ஒரு தபையில வாசிக்கலாம், இல்லை கீபோர்டு வாசிக்கலாம், ஏதாவது ஒன்று இருக்கலாம். உங்களுக்கு தனித்திறமைன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? தனித்திறமையை வைத்து சம்பாதிப்பது. வேலைக்கு போகிறது, பிஸ்னஸ் பண்ணுறது, தனித்திறமையை வச்சு சம்பாதிக்கிறது, இது மூணுமே இல்லாமல் ஸ்மார்ட்டாக யோசிக்கிறது. இந்த ஸ்மார்ட்டாக யோசிக்கிறது எப்படி நான் சொல்லித்தர மாட்டேன், அது உங்களுக்கு இருந்தால் அது ஆட்டோமேட்டிக் வரும். அந்த மாதிரி சில பேர் இருக்காங்கன்னு சொல்கிறேங்க. எதுவுமே பண்ண மாட்டாங்க, சந்தோஷமாக தான் இருப்பாங்க, மெனக்கடலாம் மாட்டாங்க. எப்போ எங்கிட்ட யாராவது ஒரு கேள்வி கேட்குறீங்க, சார் என்ன பிஸ்னஸ் செஞ்சா நிறையா சம்பாதிக்கலாம்? மீண்டும் சொல்றேன், எங்கிட்ட இது வரைக்கும் எல்லாரும் ஆயிரம் பேர் கேட்டிருக்காங்க. என்ன தெரியுமா கேட்டிருக்காங்க? எனக்கு மெயில் வரும்போது அப்படிதான் வரும், சார் எந்த பிஸ்னஸ் செஞ்சா நல்லா சம்பாதிக்கலாம்? இந்த கேள்வியை யார் கேட்கிறீர்களோ நீங்கள் இதற்கு சரிப்பட மாட்டீர்கள். புரிஞ்சுக்குங்க, இந்த வார்த்தையை நல்லா புரிஞ்சுக்குங்க. எந்த பிஸ்னஸ் பண்ணா நல்லா சம்பாதிக்கலாம்னு கேட்டாவே உங்களுக்கு பிஸ்னஸ் தெரியாது என்று அர்த்தம். நீங்க எது பண்ணாலும் உருப்படாது என்று அர்த்தம். தப்பா எடுத்துக்காதீங்க. அதாவது என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சுக்கங்க. பிஸ்னஸ் தெரிஞ்சா நீங்க எது செஞ்சாலும் சக்சஸ். இதை புரிஞ்சுக்கங்க. வியாபாரம் செய்யறதுங்கிறது ஒரு ஜென்ரலான ஒரு திறமை. இந்த திறமை உங்ககிட்ட இருந்தா நீங்க எதை வேணா பிஸ்னஸ் பண்ணலாங்கிறது. வேற மாதிரி சொல்றேன், வியாபாரம் செய்வது எப்படிங்கிற அந்த மெத்தட் உங்களுக்கு தெரிஞ்சு போச்சுன்னா அண்டார்டிகாவில் ஐஸ்கிரீம் வித்து சம்பாதிக்கலாம். வியாபாரம் செய்வது எப்படி என்று உங்களுக்கு தெரியவில்லை என்றால் கோயில் முன்பு தேங்காய் வித்து லாஸ் ஆகிவிடுகிறது. இஸ்ரேல் நாட்டில் யூதர்கள் அவங்கெல்லாம் ஏன் தெரியுமா பயங்கரமா பிஸ்னஸ் பண்றாங்க? இஸ்ரேல் நாட்டில் உள்ள எல்லா கல்லூரிகளிலும் ப்ராஜெக்ட் என்ன தெரியுமா? இஸ்ரேல் நாட்டை பற்றி எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் வெளியே வராது. இஸ்ரேல் நாட்டுக்கு நீங்கள் போயிட்டு வந்தால் பாஸ்போர்ட்டில் இஸ்ரேல் இருந்தாவே நீங்கள் சவுதி அரேபியா, குவைத், கத்தாருக்கெல்லாம் போகவே முடியாது அதுக்கப்புறம் வாழ்க்கையில். இந்த விஷயம் தெரியுங்களா?
ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குதுங்க. இஸ்ரேல் நாட்டில் காலேஜில் என்ன தெரியுமா ப்ராஜெக்ட்டு? நம்மெல்லாம் என்ன ப்ராஜெக்ட் பண்ணுவோம்? Cut copy paste project. கூகுளில் சர்ச் பண்ணி காப்பி அடிச்சுட்டு வந்து அப்படியே ஐநூறு பேஜுக்கு போட்டு கொடுக்கறது நம்ம ஊர் ப்ராஜெக்ட். இஸ்ரேல் நாட்டு ப்ராஜெக்ட் என்னன்னா ஐம்பது டாலர், இஸ்ரேல் நாட்டுடைய அந்த டாலரை கொடுப்பாங்க. காலேஜ் ப்ராஜெக்ட்டுங்க எல்லாருக்கும். அவன் கிளம்பி போகணும், எங்கேயோ போகணும், என்னமோ பண்ணணும். அதை ஐயாயிரம் டாலராக மாற்றிட்டு வந்து எப்படி மாற்றுறாங்கிற இஸ் அந்த ஹிஸ்ட்ரி எழுதுறதாங்க ப்ராஜெக்ட். ஆனால் முக்கியமான விஷயம் என்னன்னா, அதில் திருடலாம், ஏமாற்றலாம், பொய் சொல்லலாம். எவ்வளோ பண்ணுறீங்களோ அவ்வளோ அப்ரிசியேஷன். அந்த ஐம்பதை நீங்கள் ஐயாயிரம் மாற்றுறது என்ன ஃபார்முலா அப்படிங்கிறத ஒரு காலேஜில் வந்து பசங்களுக்கு ப்ராஜெக்ட் கொடுக்குறாங்க. அவன் செஞ்சுட்டு வந்து ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ணுறாங்களே, அந்த எல்லா பேப்பரும் இவங்க எடுத்துகிட்டு போயிட்டு இவங்களுக்கு தெரியாத ஐடியாவெல்லாம் கற்றுக்குறாங்கங்கிறது. சீரியஸாங்க, எல்லா காலேஜ்லையும் நம்ம ஊரில் ப்ராஜெக்ட் கொடுக்குறாங்க இல்லைங்களா, எதுக்குன்னு தெரியுமா? எவனோ ஒருத்தன் நமது அறிவை திருடுகிறான். சயின்ஸ் எக்ஸிபிஷன் சொல்லி அடிக்கடி எங்கெங்க நடக்குது இல்லைங்களா, அதெல்லாம் எதுக்கு தெரியுமா? நம்ம கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்ச சயின்ஸை நமக்கு ஒரு அப்ரிசியேஷன் கிடைக்கும்னு சொல்லி கஷ்டப்பட்டு கொண்டு போய் ஸ்டால் போட்டு உட்காந்துருப்போம் நம்ம செலவில். எவனோ ஒருத்தன் வந்து எல்லாத்தையும் நோட் பண்ணி ஒரு ப்ராஜெக்ட் அவர் ஃபைல் பண்ணி போயிடணும். ஓஹோ அப்படின்னு நீங்கள் புள்ளி வச்சிருப்பீங்க, அவன் கோலம் போட்டுருவான். நமது அறிவை திருடுவதற்குத்தான் நமக்கு ப்ராஜெக்ட் கொடுக்கிறார்கள். அப்போ அங்கே ப்ராஜெக்ட் என்னன்னாங்க, ஐம்பது வெள்ளியை கொடுத்து ஐம்பது டாலரை கொடுத்து ஐயாயிரம் டாலராக மாத்துறது அதாங்க ப்ராஜெக்ட்டு. ஸ்காட்லாந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம பேசும்போது ஸ்காட்லாந்து போலீஸ் அப்படிம்பாங்க. போலீஸ் நாம இந்த உலகத்திலேயே போலீஸ் யார் தெரியுமா? ஸ்காட்லாந்து போலீஸ் மாதிரி என்னடா பயங்கரமா கண்டுபிடிச்சிட்டு அப்படிம்பாங்க. ஏன் தெரியுமா? ஸ்காட்லாந்து போலீஸ் வந்து ஏன் தெரியுமா இவ்வளவு பெருமையா பேசுறாங்க? ஸ்காட்லாந்து வந்தா திருடங்க பயங்கரமான ஆளு, அவனையே பிடிக்கிறதுக்கு போலீஸ் எப்படி இருக்கணும்? நீங்க ஸ்காட்லாந்துல போய் அங் அங்க சிட்டிசனா வேண்டாம், போய் ரெண்டு வருஷம் இருந்துட்டு வாங்க, எல்லா பிக்காளித்தனமும் எல்லா பிராடுத்தனமும் உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸ்காட்லாந்து இருக்கிற ஒருத்தர், அங்கேயே பிறந்து வளர்ந்த ஒருத்தர், நீங்க நடு ரோட்ல கொண்டு போய் டெல்லியில விட்டீங்கன்னு வச்சுங்களேன், கையில் அஞ்சு காசு இல்லாம போற காரை எக்ஸ்கியூஸ் மீன்னு காரை உள்ள உட்காந்து அவங்க வீட்டில் போய் சாப்பிட்டு ஐம்பதாயிரம் வாங்கிட்டு கிளம்பிடுவாருங்க. அதான் ஸ்மார்ட் அப்படின்னு. இதுல ஏமாத்துற ஸ்மார்ட். ஸ்மார்ட்ல ரெண்டு இருக்குங்க. நல்லபடியாகவும் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணலாம், கெட்டபடியாகவும் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணலாம். ஒரு பெரிய கோடீஸ்வரன் ஃபேமிலியில் வீட்டோட மாப்பிள்ளையா கேட்டால் ஏங்க போகக்கூடாது, எனக்கெல்லாம் அந்த சான்ஸ் கிடைச்சா நான் சந்தோஷமா போவேங்க.
ஒரு லட்ச ரூபாய்க்கு மேனேஜர்கிட்ட அசிங்க அசிங்கமாக திட்டு வாங்குறீங்கல்ல, அதுக்கு இதுக்கு என்ன பெரிய வித்தியாசம் அப்படின்னு நினச்சிக்கணும். இவர் மேனே இவர் வந்து மாமனார் இல்லை manager, okay sir sorry sir, அவ்வளோதான். ஆனால் மேனேஜர்கிட்ட மட்டும் திட்டு வாங்கிக்கலாமாமா, பொண்டாட்டிக்கிட்ட திட்டு வாங்கக்கூடாது, மாமனார் திட்டு வாங்கி என்னங்க நியாயம்? அப்படி நினச்சிக்கிட்டா அது வெக்கமான ரோசம் சூடு சொன்னு இருக்காது. வேலை, வியாபாரம், தனித்திறமை, ஸ்மார்ட், நாளாக பிரிச்சுக்கலாங்க. ஆனால் எல்லாமே தர்மத்தின்படி இருக்கணும். அடிக்கடி தர்மம் தர்மம்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ முதல்ல தர்மம்னா என்னன்னு பார்த்துருவோம். அதை பார்த்துட்டா அதுக்கப்புறம் தான் இது புரியும்னு வச்சுக்கங்களேன். இவர் என்ன அடிக்கடி என்னமோ தர்மம் தர்மம் சொல்றாரு அப்படின்னு. உண்மையிலங்க எல்லாருமே தர்மம் தர்மம் சொல்லுவாங்கங்க. ஒருத்தர் கூட எனக்கு தெரிஞ்சுங்க, நானே எனக்கு யாரும் சொல்லிக் கொடுக்கலிங்க, நானாக தான் இதை வந்து சிலபஸ் உருவாக்கியிருக்கேன். ஏ யாருமே தர்மத்தை பற்றி இது வரைக்கும் தெளிவாக பேசுனதே இல்லைங்க. நாம் ஒரு வியாபாரம் செய்ய வேண்டும் என்றால் ஐந்து விஷயம் தெரிந்திருக்க வேண்டும். ஒன்று, டெக்னிக்கலாக தெரிஞ்சிருக்கணும். டெக்னிக்கல்னா என்ன? அந்த வியாபாரம் சம்பந்தப்பட்ட நுணுக்கங்கள் தெரிஞ்சிருக்கணும். ஒன்று. ரெண்டு, மார்க்கெட்டிங் தெரிஞ்சிருக்கணும், விளம்பரம் பண்ண தெரிஞ்சிருக்கணும். மூணு, அப்டேட் பண்ணணும். அப்டேட்னு என்னன்னா இன்னைக்கு இருக்கிற விஷயத்துக்குள்ள வரணும். மூணு தர்மம், நாலு தர்மம் தெரிஞ்சிருக்கணும். அஞ்சு நமது நோக்கம் நல்ல நோக்கமா இருக்கணும். அஞ்சு விஷயம்தான். டெக்னிக்கல், டெக்னிக் தெரிஞ்சிருக்கணும், மார்க்கெட்டிங் தெரிஞ்சிருக்கணும், அப்டேஷன்ல இருக்கணும், தர்மம் தெரிஞ்சிருக்கணும், நோக்கம் நல்ல நோக்கமா இருக்கணும்.
healer baskar அவர்களின் சுயசார்பு வியாபாரம் பத்து நாள் ஆன்லைன் வகுப்பாக ஒவ்வொரு மாதமும் நடைபெறுகிறது.